Aram Tamil நேயர்களே, செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்க முக்கியமான செய்திகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். தினமலர்ல முதல் பேஜிலேயே வழக்கு தொடர்வோம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக ஸ்டாலின் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம், ஓட்டுரிமையை பறிக்கும் சதித்திட்டம் இருப்பதாக சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு. நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து வாக்காளர் திருத்தத்தை நிறுத்தலைன்னா நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்வோம் அப்படின்னு ஒரு மனதாக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இதுதான் தினமலர்ல முதல் பேஜில் வந்த நியூஸாக இருக்கு. அடுத்து தினத்தந்தியில இந்திய அணி உலக சாம்பியன், தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது, ரசிகர்கள் கொண்டாட்டம். நேற்று நடந்த போட்டியில் வந்து இந்திய அணி உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கு மகளிர் அணி. முதன் முறையாக நடந்த இந்த சாதனையை இந்திய ரசிகர்கள் கொண்டாடினர் அப்படின்னு போட்டிருக்காங்க. தினத்தந்தி இரண்டாவது பேஜிலேயே வாக்காளர் திருத்தம் தான் முக்கியமான செய்தியாகவே வந்திருக்கு. சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நிறுத்தாவிட்டால் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்வோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல திமுக கூட்டணி கட்சிகள் பங்கு பெற்றிருந்தாலும் பாமக, தவெக கட்சிகள் வந்து பங்கு பெறல. நாம் தமிழருக்கு அழைப்பிருந்தும் அது புறக்கணிச்சிருக்காங்க. அடுத்து அரசியல் பகுதியில் வந்து ஊழல் புகார்களை திசை திருப்ப திமுக நடத்தும் கபட நாடகம், அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் எல்லாரையும் ஏமாற்றி விடலாம் என திமுக நினைப்பதாக தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார் அரசியல் பகுதியில் வந்திருக்கு. அடுத்ததா அஜித் என்ன சொன்னாலும் அது பாராட்டுக்குரியது. கரூர் விவகாரம் தொடர்பாக அவர் ஒரு நேர்காணல்ல தனிநபர்கள் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது வந்து உதயநிதி அவர்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. அஜித் என்ன சொன்னாலும் அது பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் நிர்வாக திறமையற்றவர் அன்புமணி அப்படின்னு ஒரு ஹெட்லைன் வந்திருக்கு. அடுத்து ரயில் ஏறி ரீல்ஸ் மாணவர் உயிரிழப்பு, தூத்துக்குடியில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு, அது ஒரு ஹெட்லைனா வந்திருக்கு இதுல. அடுத்தது கே கேரளா கல்வி அமைச்சர் சிவன்குட்டி உறுதின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பி எம் ஸ்ரீ திட்டத்தை நிறுத்தினாலும் நிதி பெறும் முயற்சி தொடரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது விளையாட்டு செய்திகள் பகுதியில் இந்திய அணி அபார ஆட்டம், பெண்கள் உலகக்கோப்பை ஃபைனலில் வெற்றி அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்திய ரசிகர்கள் அது ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்துருக்கு. பெண்கள் அணி மட்டும் இல்லை, ஆண்கள் அணி வந்து நேற்று மூன்றாவது டி டுவெண்ட்டியில் அசத்தல் வெற்றி பெற்றிருக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அது ஒரு முக்கியமான நியூஸாக வந்திருக்கு. அடுத்தது உலக செய்திகள் பகுதியில் வந்து சூடான் உள்நாட்டு போரில் ஆயிரக்கணக்கானோர் மாயம்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்ததாக கிறிஸ்துவர்கள் கொல்லப்படுவதை தடுக்காத நைஜீரியா மீது தாக்குதல் நடத்த ட்ரம்ப் உத்தரவு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வந்திருக்கு. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுவதையே அந்நாட்டு அரசு ஆதரிப்பதாக கூறியுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நைஜீரியா மீது தாக்குதல் நடத்தும் திட்டத்தை தயார்படுத்தும்படி இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு ஒரு முக்கியமான உலக செய்தியில் செய்தி வந்திருக்கு. அடுத்ததாக விஜய் அவர்கள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பற்றி தினமலர்லேயே ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதே நியூஸ் தான் இங்கே இடம்பெற்றிருக்கு. திமுக நாடகம் ஆடுவதில் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பில்லை அப்படின்னு விஜய் அவர்கள் கூறிய ஒரு செய்தி இதில் வந்திருக்கு. அடுத்தது வாக்காளர் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை கண்காணிக்க வேண்டும், அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக நடிகர் அஜித் தெரிவித்தது அவரது சொந்த கருத்து.
நம்ம தினமலர்லேயே பார்த்துருப்போம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்து கூறியிருந்தார், அதே செய்தி தான் இதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து விளையாட்டு செய்திகள் பகுதியில் இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பை வென்றது அந்த நியூஸ் தான் இடம்பெற்றிருக்கு. நேற்று ஆண்கள் அணி வெற்றி பெற்றிருக்கு. அதனால இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு இரட்டை சந்தோஷத்தை கொடுத்த நாள்னு கூட சொல்லலாம். சினிமா செய்திகள் பகுதியில் என்னை வியக்க வைத்த தனுஷ், கீர்த்தி சனோன் பேட்டியை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. தனுஷ் அற்புதமான கலைஞர், திறமை மிக்க அவரது நடிப்பும் அர்ப்பணிப்பும் என்னை வியக்க வைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அறுபதாவது பிறந்தநாளை ஒட்டி ஷாருக்கானோட கிங் படத்தோட ஒரு தோற்றம் வெளியீடு பற்றின ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஷாருக்கானோட பிறந்தநாள் நேற்று இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்பட்டு இருந்தது. சித்தார்த் ஆனந்த் இயக்கத்தில் அவர் நடித்து வர கிங் படத்தோட ஸ்டில்கள் வந்து நேற்று வெளியானனால அவர் ரசிகர்கள்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. இதுதான் தினமலர்லையும் தினத்தந்தியில் வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது. அடுத்தது இந்து தமிழ் திசையில என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இதுதான் தினமலர்லையும் தினத்தந்தியில் வந்த முக்கியமான செய்திகளாக இருக்கு. அடுத்தது இந்து தமிழ் திசையில என்னென்ன செய்திகள் முக்கியமாக இடம்பெற்றிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முதல் பேஜ்லேயே வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை நிறுத்தாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம்னு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியாகவே எல்லா செய்தித்தாளிலும் இடம்பெற்றிருக்கு. உண்மையான வாக்காளர்களை நீக்கும் தந்திரம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. இதற்கு வந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செஞ்சிருக்காரு. அனைத்து கட்சி கூட்டம் திசை திருப்பும் நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இஸ்ரோ செய்த சாதனை பற்றின ஒரு நியூஸ் இதில் வந்திருக்கு. எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் அதிக எடை கொண்ட சிஎம்எஸ் த்ரீ செயற்கைக்கோள் நிலைநிறுத்தம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி இஸ்ரோ சாதனைன்னு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்து தமிழ் திசையில் வந்த இன்னைக்கு முக்கியமான செய்திகளாக இருக்கு. நேயர்களே, செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் வந்த முக்கியமான செய்திகளாக பார்த்துருப்பீங்க. நாளைக்கு மற்றும் ஒரு செய்தித்தாளில் இன்று நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.